புதுவையிலிருந்து 2.5 மணி நேர பயணத்தில் ஒரு லோ பட்ஜெட் குற்றாலம்.
கள்ளக்குறிச்சியைத் தாண்டி ஆத்தூருக்கு முன்பாக வலதுபுறம் திரும்பி இயற்கை எழில் சூழ்ந்த விவசாய நிலங்களின் நடுவே பயணித்தால் கல்வராயன் மலைத்தொடரில் அமைந்துள்ள ஆனைவாரி முட்டல் அருவிக்கு சென்றுவிடலாம்.
கரை வந்த பிறகே பிடிக்குது கடலை, நரை வந்த பிறகே புரியுது உலகை. நேற்றின் இன்பங்கள் யாவும் கூடியே இன்றை இப்போதை அர்த்தம் ஆக்குதே. இன்றின் இப்போதின் இன்பம் யாவுமே நாளை ஓர் அர்த்தம் காட்டுமே. தாழாமல் மேலே போகிறாய் வாழ்வை வாழவே, தீரா ஊற்றை தீண்டவே இன்றே இங்கே மீழ்கிறேன், இங்கே இன்றே ஆகிறேன்.
முட்டல் கிராமத்தில் உள்ள ஆத்தூர் வனச்சரக அலுவலகத்தில் அனுமதி சீட்டு வாங்கி காப்புக்காடுகளின் வழியாக பயணித்து ஆனைவாரி முட்டல் அருவியை அடையலாம்.
ஹே, யாரோ போல் நான் என்னை பார்க்கிறேன், ஏதுமில்லாமலே இயல்பாய் சுடர் போல் தெளிவாய். நானே இல்லாத ஆழத்தில் நான் வாழ்கிறேன், கண்ணாடியாய் பிறந்தே காண்கின்ற எல்லாமும் நானாகிறேன். இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா, எதிர்காணும் யாவுமே தீண்ட தூண்டும் அழகா. நானே நானாயிருப்பேன், நாளில் பூராய் வசிப்பேன், போலே வாழ்ந்தே சலிக்கும் வாழ்வை மறுக்கிறேன். வாகாய் வாகாய் வாழ்கிறேன், பாகாய் பாகாய் ஆகிறேன்.
தோ காற்றோடு வல்லூறு தான் போகுதே, பாதை இல்லாமலே அழகாய் நிகழே அதுவாய். நீரின் ஆழத்தில் போகின்ற கல் போலவே ஓசையெல்லாம் துறந்தே காண்கின்ற காட்சிக்குள் நான் மூழ்கினேன். திமிலேறி காளை மேல் தூங்கும் காகமாய் பூமி மீது இருப்பேன். புவி போகும் போக்கில் கை கோர்த்து நானும் நடப்பேன். ஏதோ ஏகம் எழுதே, ஆஹா ஆழம் தருதே, தாய் போல் வாழும் கணமே ஆரோ பாடுதே. ஆரோ ஆரீராரிரோ, ஆரோ ஆரீராரிரோ. கரை வந்த பிறகே பிடிக்குது கடலை, நரை வந்த
பெண்கள் குழந்தைகள் குளிக்க பாதுகாப்பான அருவி. அருவியில் குளிக்கும் போது சோப்பு பயன்படுத்துவதையும் அருவி பகுதிகளில் மது மற்றும் போதைப் பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தாமல் இயற்கைக்கு எந்த தீங்கும் செய்யாமல் குளித்துவிட்டு இயற்கைக்கு நன்றி சொல்லிவிட்டு வரவும்.
நேற்றின் இன்பங்கள் யாவும் கூடியே இன்றை போதை அர்த்தம் ஆக்குதே.
நன்றி.
இன்றின் இப்போதின் இன்பம் யாவுமே நாளை ஓர் அர்த்தம் காட்டுமே.
அதிகாலை புதுவையில் இருந்து கிளம்பி 8:30 மணிக்கு முட்டல் வனச்சரக அலுவலகம் திறந்தவுடன் அனுமதிச் சீட்டு வாங்கி கூட்டம் குறைவாக இருக்கும் போதே அருவியில் குளித்துவிட்டு அருவியிலிருந்து கிளம்பி ஆத்தூர் அருகில் உள்ள முத்துமலை முருகரையும் தரிசித்துவிட்டு மதியத்துக்குள் புதுவை திரும்பினால் ஒரு சிறிய சுற்றுலா சென்ற மனநிறைவு ஏற்படும்.
தானே தானே நானினே, தானே தானே நானினே, தானே தானே நானினே, தானே.